Welcome to Jarajit Nethra Baby Names channel.
Podhiga மலை போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்று. பொன் பாவை அழகிய பெண் போன்றவள், நியூமராலஜி எண் இரண்டு. பொன்மணி விலை மதிப்பற்றவள், நியூமராலஜி எண் நான்கு. பொன்மலர் தங்கமலர் போன்றவள், நியூமராலஜி எண் நான்கு. பொன்வண்டு மஞ்சள் நிறம் உள்ளவள், நியூமராலஜி எண் ஐந்து. பொன்விகா காட்சி போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. பொன்விதா உருவாக்குபவள், நியூமராலஜி எண் ஒன்று. பொன்வேணி தாமரை கூந்தல் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்று. பொன்னி அமிர்தம் போன்றவள், நியூமராலஜி எண் எட்டு. போகிகா மங்களகரமானவள், நியூமராலஜி எண் ஒன்று. போவனா பூமி போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்று. போசாலிகா நீண்ட கூந்தல் உடையவள், நியூமராலஜி எண் நான்கு. போசாலினி கண் போன்றவள், நியூமராலஜி எண் ஏழு. போச்சிகா மலர் போன்றவள், நியூமராலஜி எண் ஒன்பது. போசிதா அன்பு கொண்டவள், நியூமராலஜி எண் ஏழு. போசினி சந்திரன் போன்றவள், நியூமராலஜி எண் மூன்று. பௌசிகா மலர் போன்றவள், நியூமராலஜி எண் ஆறு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.